ஓம் நமோ வெங்கடேஷாய. ஸ்ரீவில்லிப்புத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னார் சுவாமி கோயில்லேருந்து இன்றைக்கி மாலையும் கிளியும் எங்கள் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்து கொடுத்தாங்க. எங்கள் மலையப்பருக்கு சாத்தியிருக்கோம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த கிளி உற்சவ ஆண்டாள் தாயாருக்கு சாத்தின கிளி, மலையப்பருக்கு போட்டிருக்கிற மாலையும் உற்சவ ஆண்டாளுக்கு சாத்தினது. ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருச்சு. பெரிய மாலை இது ஆக்சுவலாக. நூற்றி எட்டு திவ்யதேசம் ஸ்ரீவில்லிப்புத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னார் சுவாமி கோயில். அண்ட் இந்த மாலை அந்த கோயிலில் மூலவர் ஆண்டாளுக்கு சாத்தின மாலை, நல்ல பெரிய மாலை. இதுவுமே கரெக்டாக அமைஞ்சிருந்தது. மலையப்பருக்கு போட்டிருக்கிற அந்த ஜுவல்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு ஒரு இடத்துல நான் தனித்தனியாக வாங்கினது. சிலது பிரதர் ஒருத்தவங்க அவங்க ஆன்லைன்லேருந்து வாங்கியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரே இடத்துல வாங்கலை. அதில் நான் வாங்கினதில் ஏதாவது உங்களுக்கு ஷாப் வேணும்னா சொல்லுங்கள். மயிலாப்பூரில் கூட இருக்குது, பட் ஒரு சிலது மட்டும்தான் நாங்கள் வாங்கினேன். இது ஆண்டாள் அலங்காரத்துக்கு கட்டிவிட்ட அந்த கயிறு. இது தை வெள்ளி. இன்னைக்கு இந்த மாலை கிளி ஆண்டாளோடது வந்தது. ரொம்ப பிளஸ்டாக இருக்குது. பின்னாடி இருக்கிற அந்த சுவாமி படம் கூட வெள்ளிக்கொரடு படம். அது ஆண்டாள் ரெங்கமன்னாரோட இருக்காங்க. Thank you.